வணக்கம் நண்பர்களே, உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh பேசுகிறேன். உங்களை வந்து ராகு வந்துட்டார் உங்ககிட்ட, இல்லை கேது வந்துட்டார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா அதில் வந்து இன்னொரு மெத்தட் இருக்குது. ஏற்கனவே ஒரு மெத்தட் சொல்லியிருக்கிறேன். வீட்டுக்கு முன்னாடி நாய்கள் அதிகமாக கூடிச்சு, இல்லை நாய்களை வந்து அதிகமாக பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா ராகு வந்து வந்துட்டாருன்னு அர்த்தம். உள்ளுக்குள்ளே சித்திரம்புகள் அதிகமாக வந்துருச்சு அப்படின்னா கேது வந்துட்டாருன்னு அர்த்தம். இன்னொரு மெத்தட் என்ன மெத்தட்னா, நீங்கள் போடக்கூடிய ஆடைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் செக்குடு செக்குடாக சின்ன சின்ன கட்டமாக, சின்ன சின்ன பாக்ஸ் பாக்ஸாக கட்டம் கட்டமாக ட்ரெஸ் போடுறீங்க அப்படின்னா உங்களை சுற்றி கேது வந்துட்டார் அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கேது சார்ந்த மாதிரி போடுவீங்க. பல வண்ண கலரில் ட்ரெஸ் போடுறது, ஒரே சட்டையில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கலர் அந்த மாதிரி போட ஆரம்பிச்சிட்டாலும் கேது வந்துட்டார்னு அர்த்தம். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு வந்து ஒரு மாதிரி ரொம்ப பழசாக இருக்கிற மாதிரி, ரொம்ப சேடான மாதிரி, ரொம்ப பழசுன்னு சொல்லணும். அதை பார்த்தாலே வந்து பார்த்திங்கன்னா பழசு அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்துருச்சு அப்படின்னா அப்போ வந்து கேது வந்து தாக்கம் வந்து உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ அந்த கேதுவோட தாக்கம் அதிகமாக இருக்கும்போது என்ன ஆகும்னா, அவங்க வந்து ஃபேடான சட்டை, செக்கு செக்குடாக அதிகமாக போடக்கூடியது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பழைய சட்டமான மாதிரி அயன் பண்ணாத சட்டையை போடுறது, எங்கேயாவது ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக கிழிஞ்ச மாதிரி இருக்கிற சட்டையை போடுறது, இந்த மாதிரிலாம் வந்து நிறைய அவங்க வந்து பண்ணுவாங்க. அப்போது ஒரு ஞானி ஆனதுக்கப்புறம் அவங்களாம் பல பலன்னு பல வண்ண கலரில் போட்டுக்கிறாங்களே, ஆட்டோமேட்டிக்காக கேது வந்துருச்சு அவங்களுக்கு. அவங்க வந்து ஃப்ரெஷ்னஸாக தான் போடுவாங்க, புது சட்டையாக போடுவாங்க, ஆனால் பல வண்ண கலரில் இருக்கும். அதுதான் சொன்னேன், பழசுங்கிறது ஒன்று, செக்குடு செக்குடாக இருக்கிறது ஒன்று, பல வண்ண கலரில் போடுறது ஒன்று, சரிங்களா? அங்கங்கே கிளீஸ்லாக போடுறது, கசங்கினதாக போடுறது, இப்படின்னு சொல்லி இத்தனை விதமாக வந்து ட்ரெஸ்ஸு வந்து வேரியேஷன் படும் கேது வந்துட்டாருன்னா. ஸோ உங்கள் ஆடை மூலமாக கேது வந்துட்டாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இது ஒரு மெத்தட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முயன்று பாருங்கள், இது உண்மையா இல்லையான்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், உங்கள் மனசுக்கே தெரியும், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட ஷேர் பண்ணிக்கங்க. மேலும் பல தகவல்களை பேசுவோம். ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க srinesiga.com வெப்சைட் போனீங்கன்னா அங்கே கட்டண விவரம் இருக்கும். நீங்கள் அந்த கட்டணத்தை வந்து செலுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நாங்கள் வந்து பலன் சொல்லுவோம், சரிங்களா? அதுபோக மருத்துவ ஆலோசனை பண்ணுவோம். எங்களுக்கு கிளினிக் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்குது. சென்னையில் வந்து ராஜேஷியான்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளினிக் வச்சுருக்காரு. நீங்கள் உங்களுக்கு உடல் தேவைக்கு உடலில் இருக்கக்கூடிய ஆரோக்கியத்திற்கான வைத்தியமும் வந்து இங்கே பார்த்துக்க முடியும், சரிங்களா? நன்றி, வணக்கம்.